idiyappam செய்கிறதுக்கு இனிமேல் மாவு பிசைஞ்சு அதை கஷ்டப்பட்டு பிழியணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாதுங்க. ஈஸியான மெத்தட் வந்து நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட் வந்து நம்மளுக்கு ஒரு கோன் மாதிரி ரெடி பண்ணுங்க. அதுக்கு வந்து நான் பால் கவர் வந்து இந்த மாதிரி கோன் மாதிரி ரெடி பண்ணிக்கிட்டேன். இப்போ வந்து ஒரு பவுலில் பச்சரிசி மாவு உப்பு சேர்த்து தண்ணி சேர்த்து இந்த பதத்துக்கு வந்து கரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ அந்த கோன் மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம் பாருங்கள், பால் பாக்கெட் கவர், அதில் வந்து அந்த மாவை ஊற்றிக்கலாங்க. இப்போ வந்து அதில் லைட்டாக வந்து ஓட்டை போட்டு விட்டு இந்த மாதிரி மெலிசாக வந்து வர மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சு அதில் வந்து இந்த மாதிரி இடியாப்பம் ஷேப்பில் வந்து நம்ம இந்த மாதிரி பிழிஞ்சு விட்டுக்கலாங்க. இது பண்ணும்போது பார்த்திங்கன்னா நமக்கு ஈஸியாக இருக்குங்க. அதே சமயம் டக்கு டக்குன்னு வேலையும் முடிஞ்சிடும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 10 செகண்ட் வந்து மூடி வச்சுட்டு நம்ம எடுத்தோம்னா சூப்பரான இடியாப்பம் ரெடி ஆயிடுச்சுங்க. இதுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு மாவு பிசைஞ்சு அதை வந்து உரலில் வச்சு ரொம்ப கஷ்டப்பட்டு பிழியணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாதுங்க. இது ரொம்பவே ஈஸியான மெத்தடுங்க. டேஸ்ட்டில் வந்து எந்த ஒரு டிஃப்ரென்ஸுமே இருக்காது, இடியாப்பம் மாதிரியே தான் இருக்கும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. இதோட ஃபுல் டீட்டெயில் வீடியோ வந்து கீழே கொடுத்துருக்கேன், தேவைப்பட்டால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Thanks for வாட்சிங்.